ஸோ வணக்கம், என் பேர் கிருஷ்ணமோகன். உங்களை cybergaming eternal வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Joel செஞ்சது கரெக்டாக தப்பா லாஸ்ட் ஆஃப் அஸ் பார்ட் 1ல். அதாவது வந்து நம்ம லாஸ்ட் ஆஃப் அஸ் பார்ட் 1ஓட எண்டிங் வந்து எப்போவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக தான் இருக்கும். சில பேருக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் ஆக்சுவலி இந்த கேம் கதைப்படி ரெண்டு சாய்ஸ் தான் ஆக்சுவலி கொடுக்கணும். ஒன்று வந்து எலிகிட்ட வந்து நேச்சுரலாகவே இந்த ஜோம்பி வைரஸை எதிர்க்கிறதுக்காக அவள்கிட்ட ஒரு பவர் இருக்குது. அந்த எதிர்க்கிறதுக்காக நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போவோம். ஆனால் கடைசியில் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த க்யூரை காப் செய்யணுன்னா எலி வந்து செத்துடணும்னு நான் சொல்லுவாங்க. ஆனால் ஜோலுக்கு அது பிடிக்காது. ஆனால் இப்போ இந்த ரெண்டு எண்டிங்கும் டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ எலிக்கு ஏதாவது ஆச்சு, ஏதாவது அவங்களோட உயிர் போய் அந்த மெடிசன் வந்துச்சுன்னா இந்த உலகமே ரிவைவ் ஆயிரும். ஜோம்பி வைரஸ் எல்லாம் அழிஞ்சிரும், ஜோம்பிஸ் எல்லாம் மற்றதெல்லாம் செத்துருவாங்க, இந்த உலகம் திருப்பி புதுசாயிரும். ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, Joel வந்து காப்பாற்றினாலும் என்ன ஆகும்னா, இந்த உலகம் இந்த ஜோம்பிஸ் அப்படியே இருக்கும், க்யூர் கிடைக்கவே கிடைக்காது. அது ஏன் Joel பண்ணான்னா, ஜோயலும் எலி வந்து அவனை பொண்ணு மாதிரி பார்க்குறான். திருப்பியும் ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த ஸ்பாய்லர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் ஆஃப் அஸ் பார்ட் 1 ஸ்டார்டிங்லேயே வந்து ஜோயலோட பொண்ணு செத்துருவாங்க இந்த ஜோம்பி காரணத்தினால. அதனால் வந்து திருப்பியும் எலி வந்து சாவணுமா அப்படின்னு நினச்சிட்டு தான் அவன் போயிட்டுருக்கிறான். ஸோ இப்போ இந்த நீங்கள் சீன் பார்த்துட்ருக்கீங்க, அவன் எலிவேட்டரில் ஆன் பண்ணிட்டு போகிறான். உங்களுக்கே பார்த்தாலே தெரியுது, ஏன்னா அவனால் முடியல. ஏன்னா திருப்பியும் இப்போ நிறைய பேர் அவனை துரத்திட்டு இருக்காங்க இவங்களை கொல்றதுக்காக. இதோ இப்போ கடைசியாக எலிவேட்டர்லேருந்து வெளியே வராங்க. இப்போ பார்க்கிங் லாட் போவாங்க. பார்க்கிங் லாட் போகும்போது இவங்களை பார்ப்போம் நம்ம. இது ஒரு யூனிக் சீன். இப்போ திருப்பியும் இன்னொரு சாய்ஸ் வரும். அதாவது வந்து இப்போ கொடுத்துட்டு அவன் திருப்பி போகலாம், இல்லைனா வந்து இவங்களை கொல்லணும். இப்போயும் ரெண்டு சாய்ஸ் இருக்குது கேமில். ஆக்சுவலி கேம் எண்டிங் படி அவன் சொல்லுவான், இந்த மாதிரி பண்ணலாம் என்ன ஆகும்னு கேட்பாங்க. ஆனால் ஜோயலுக்கு வந்து எலியை கொடுக்கறதுக்கு ரியலாகவே மனசு இல்லை. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னு உங்களுக்கும் தெரியும். ஸோ அவங்களுக்கும் சண்டை போடுறது விருப்பம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா பிரச்சனை ஆயிடும். ஏன்னா க்யூர் வந்து அவங்கள்ட்ட மட்டும்தான் இருக்குது இப்போதைக்கு. Joel யோசிக்கிறான். திடீர்னு ஒரு கட் பண்ணி ஃப்ளாஷ் பார்த்தா காரில் போயிட்டுருப்போம். நம்ம என்ன நினைப்போம்னா, அவன் வந்து எலியை கொடுத்துருப்பான் அப்படின்னு நினைப்போம். ஆனால் திருப்பி யோசிச்சுட்டு பார்க்குறான் என்ன ஆச்சுன்னாங்க. கண்ணாடியில் பார்ப்பான், எலி இருப்பா, எலி அப்போ தான் முழிச்சிருப்பா. அப்போ அவங்களுக்கு தெரிய வைப்பாங்க என்ன நடந்திருக்கும்னு.
அவங்க என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க. Ellie வந்து Joel வந்து சொல்லுவான், நம்ம ஃபயர் ஃபைஸ் கண்டுபிடிச்சிட்டோம், உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்களாமா ஆக்சுவலி அந்த இன்ஸ்டியூட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி அவன் பொய் சொல்லுவான். என்ன பண்ணுவான்னா உங்களுக்கே தெரியும், அவன் கொன்றுவான், அவங்கள கொன்றுவான். இவன் வந்து பொய் சொல்லிடுவான். கடைசி வரைக்கும் எலிக்கு வந்து உண்மை தெரியாது, நம்ம ரியலாகவே அங்கே என்ன ஆச்சுன்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெய்லி வீடியோஸ் டெய்லி வரும். Thank you.
Sorry.
Wait! Let me go. Please.
You just come after her. Well, looks like we're walking. Should be a straight shot through here.
All right.
It's actually kind of pretty, ain't it?
Yeah.
All right. Now watch your head going through.
Here. <clears throat> I got it.
Oh. Feeling my age now. I don't think I ever told you, but Sarah and I used to take hikes like this. I think the two of you would have been good friends. I think you really would have liked it. I know she'd have liked you.
I bet I would have.
Oh. Look down there.
Just a little bit further now. Shit. Here, I got you. Give me your hand. All right, come on.
Hey, wait. <sighs> Back in Boston, back when I was bitten, I wasn't alone. My best friend was there, and she got bit too. We didn't know what to do. So she says, let's just wait it out. You know, we can be all poetic and just lose our minds together. I'm still waiting for my turn.
Ellie,
Her name was Riley, and she was the first to die. And then it was Tess, and then Sam.
none of that is on you.
Oh, you don't understand.
I struggled for a long time with surviving. And you, no matter what, you keep finding something to fight for. Now, I know that's not what you want to hear right now, Val, but it's...
Swear to me. Swear to me that everything that you've said about the Fireflies is true.
I swear.
Okay?